ما الذي يفرق بيننا وبينهم؟ منهج السلف، لأن السلف هم الذين فهموا الكتاب والسنة وساروا عليهما، فنحن نتبع السلف الصالح.
Bismillah walhamdulillah wassalatu wassalamu ala rasulillah wa ala alihi wa sahbihi wa man tabi'ahum bi ihsanin ila yawmiddin. Amma ba'd. Assalamu alaikum warahmatullahi wabarakatuh. Alhamdulillah. அடுத்ததாக பத்தாவது ஹதீஸ். அல்லாஹ் நடிகார்கள், இந்த ஹதீஸ் என்ன என்பதை நாம் பார்ப்போம். இந்த பத்தாவது ஹதீஸ் எதை பற்றி வருகிறது என்றால், உதுவை மிகச்சிறந்த முறையில் செய்வதின் சிறப்பு. உதுவை மிகச்சிறந்த முறையில் செய்வதின் சிறப்பு. அல்லாஹ் நடிகார்கள், இந்த தலைப்புகள் எல்லாம் நாமே இங்கே கொடுக்கப்பட்ட தலைப்பை தவிர புத்தகத்தில் இடம்பெற இடம்பெறக்கூடிய தலைப்பல்ல. ஒவ்வொரு ஹதீஸுக்கும் நெருக்கமாக எவ்வாறு தலைப்புகள் அமையும் என்பதை நாம் பார்த்து முடிந்த அளவுக்கு அந்த தலைப்புகளை நாம் கொடுக்கிறோம். பத்தாவது ஹதீஸ் எதை என்பது எதை பற்றி என்பதை பார்ப்போம். முதலில் இது ஒரு நீண்டமான ஹதீஸ், இது ஒரு நீட்டமான ஹதீஸ் இருந்தாலும் அல்லாஹ் நடிகார்களே இந்த ஹதீஸை நாம் பார்ப்போம். நுஐமில் முஜ்மிர் அவர்கள் அறிவிக்கிறார்கள், அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இன்ன உம்மதி யுத்அவுன யௌமல் கியாமஹ் குர்ரன் முஹஜ்ஜலீன் மின் ஆசாரி வுது ஃபமன் இஸ்ததாஅ மின்கும் அன் யுதீல குர்ரதஹ ஃபல்யஃஅல். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், அதாவது நிச்சயமாக என்னுடைய உம்மத்திலிருந்து என்னுடைய உம்மத்திலிருந்து உதுவை அழகாக செய்ததின் பிரதிபலனாக முகங்கள், கைகள், கால்கள் எல்லாம் வெண்மை பதிர்ந்து மிளிரக்கூடியவர்களாக, அல்லாஹ் அதாவது அவர்களுடைய முகங்கள், கைகள், கால்கள் வெண்மை பதிந்து மிளிரக்கூடியவர்களாக மறுமையில் அழைக்கப்படுவார்கள். அதனால் யார் உதுவை அழகாக யார் உதுவை அழகாக செய்து தனக்கும் இவ்வாறு மிளிர்வதை அதிகரிக்க இயலுமோ, அதாவது தன்னுடைய உறுப்புகளும் இவ்வாறு மிளிர்ந்து மிளிர அதிகரிக்க அவர்களுக்கு ஆசைப்படுகிறார்களோ அவர் அதனை செய்யட்டும், அதாவது அந்த உதுவை அழகாக செய்யட்டும் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுவ கூறுகிறார்கள். மேலும் அல்லாஹ்வின் அடியார்களே பாரக்கல்லாஹு ஃபீக்கும், இந்த இடத்தில் வருகிறது அல்லவா இந்த ஹதீஸிலே, அதாவது பின்னால் பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ், ஷேக் அவர்களை விளக்குகிறார்கள். நாம் மற்றும் ஒரு அறிவிப்பில் கவனியுங்கள், மற்றும் ஒரு அறிவிப்பில் நுஐமில் முஜ்மிர் கூறுகிறார்கள், அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு உது செய்ததை கண்டேன். நான் அபு ஹுரைரா அவர்கள் உது செய்ததை கண்டேன். அவர்கள் தங்கள் முகத்தை கழுவி பின்பு இரு கைகளையும் தோள்பட்டை வரையிலும் இரு கால்களையும் கெண்டை கால் வரை சென்று உயர்த்தி கழுவினார்கள். எவ்வாறு கழுவுகிறார்கள்? இரு கைகளையும் தோள்பட்டை வரையிலும் இரு கால்களையும் கொண்டே கெண்டை கால் வரை சென்று உயர்த்தி கழுவுகிறார்கள்.
அதே போல பின்பு அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு கூறினார்கள், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூற நான் கேட்டேன், நிச்சயமாக என்னுடைய உம்மத்திலிருந்து உதுவை அழகாக செய்ததின் பிரதிபலனாக முகங்கள், கைகள், கால்கள் எல்லாம் வெண்மை பதிந்து மிளிரக்கூடியவர்களாக மறுமையில் அழைக்கப்படுவார்கள். அதனால் யார் உதுவை அழகாக செய்து தனக்கும் இவ்வாறு மிளிர்வதை அதிகரிக்க இயலுமோ அவர் அதனை அந்த உதுவை அழகாக செய்யட்டும் என்று அவர்கள் கூறுகிறார்கள். யார்? அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுவதாக சொல்கிறார்கள். ஆனால் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுவதை கூறுவதாக அவர்கள் அறிவிக்கிறார்கள். அல்ஹம்துலில்லாஹ். அடுத்ததாக அல்லாஹ் நடிகார்களே, கடைசியாக இந்த ஹதீஸுடைய சொற்றொடரை பார்ப்போம். மற்றொரு சஹீஹ் முஸ்லிமின் அறிவிப்பில் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், என் உற்ற தோழர், யார் அவர்கள்? ஹலீலி, நாம் என் உற்ற தோழர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், ஒரு முஃமின் ஒரு முஃமினின் உது எந்த அளவிற்கு உள்ளதோ அந்த அளவிற்கு மறுமையில் அவரின் அலங்காரம் இருக்கும். எந்த அளவிற்கு அவரின் அவருடைய உது செல்கிறதோ உறுப்புகளில் அந்த அளவிற்கு மறுமையில் அவரின் அலங்காரம் இருக்கும். அவர் அலங்காரப்படுத்தப்பட்டிருப்பார், அவர் அலங்காரத்துடன் இருப்பார். எதனின் காரணமாக? அவருடைய உதுவின் காரணமாக. அல்ஹம்துலில்லாஹ். இதுதான் இந்த ஹதீஸுடைய விளக்கங்கள். அல்லாஹ் நடிகார்களை, இப்போது நாம் நேரடியாக இந்த ஹதீஸுடைய விளக்கத்திற்கு செல்வோம். அதற்கு ஷேக் அப்துல் ரஹ்மான், அதாவது இந்த ஹதீஸை பத்தாவது ஹதீஸாக யார் வைத்து விட்டார்கள்? இந்த ஹதீஸுகளை தொகுத்தவர்கள், இந்த ஹதீஸை இந்த புத்தகத்திலே வைத்தவர் யார்? அல் இமாம் அப்துல் கனி அல் மக்திசி ரஹ்மத்துல்லாஹி அலைஹ் அவர்கள் அறுநூறாம் நூற்றாண்டில் மரணித்த இமாம் அவர்கள். ஆனால் இப்போது நாம் பார்க்க இருப்பது ஷேக் பஸ்ஸாம், ஷேக் அப்துல் ரஹ்மான் அல் பஸ்ஸாம், முப்பது வருடத்திற்கு ஏறத்தாழ ஒரு முப்பது வருடத்திற்கு முன்னால் மரணித்த ஒரு இமாம் அவர்கள். அந்த ஷேக் அவருடைய ஷர்ஹை தான் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இப்போது நேரடியாக ஷர்ஹிற்குள் செல்வோம். இந்த ஹதீஸ் உதுவை செய்வதை பற்றின அந்தஸ்தையும், உதுவை சிறப்பாக அழகாக அதாவது அழகிய முறையில் செய்வதுடைய சிறப்பை பற்றி விளக்கிறது. முதலில் இந்த ஹதீஸில் இருக்கக்கூடிய சொற்றொடர்களை விளக்கங்களை பார்ப்போம். யுதுஊன, அதாவது அவர்கள் அழைக்கப்படுவார்கள். யுனாதூன, எப்படிப்பட்ட அழைப்பது? அவர்களை மரியாதைப்படுத்தவும் கண்ணியப்படுத்தி அழைக்கக்கூடிய அழைப்பது. யுனாதூன நிதா அத்-தஷ்ரீஃப் வ தக்ரீம், அதாவது அவர்களை கண்ணியப்படுத்தி என்னது அவர்கள் அவர்கள் அழைக்கப்படுகிறார்கள், கண்ணியப்படுத்தப்பட்டு அவர்கள் அழைக்கப்படுவார்கள் மறுமையிலே. யார் அவர்கள்? உதுவை செய்தவர்கள், உதுவை அழகான முறையிலே செய்தவர்கள். அவர்கள் என்ன என்ன செய்வார்கள்? கண்ணியப்படுத்தி அவர்கள் அழைக்கப்படுவார்கள். அடுத்ததாக ஹதீஸிலே இரண்டு ஓமை வருகிறது, அதாவது ஒப்புமை. ஹதீஸிலே ஒப்புமை செய்யப்படுகிறது. என்ன ஒப்புமை செய்யப்படுகிறது என்றால், அல்லாஹ் நடிகார்கள் பாரக்கல்லாஹு ஃபீக்கும், குர்ரன் முஹஜ்ஜலீன், எதனால்? ஆசாரில் உது, உதுவின் பிரதிபலனாக அவர்கள் உதுவை செய்ததினால் குர்ரன் முஹஜ்ஜலீனாக. அது என்ன குர்ரன் முஹஜ்ஜலீன்? அதை தான் இப்போது விளக்குகிறார்கள் ஷேக் பஸ்ஸாம் அவர்கள். குர்ரன் என்றால் அல்லாஹ் நடிகார்களே, முதலில் இது ஒரு பார்த்தோம் என்றால் இது இரண்டு வார்த்தையுமே எதை குறிக்கிறது என்றால், ஒரு விலங்கு, ஒரு அழகிய விலங்குடைய முகங்களிலும் அதனுடைய கால்களிலும் இந்த வெண்மை பதிர்ந்து இருக்கும். அது என்ன விலங்கு என்றால் குதிரை. அல்லாஹ்வின் அடியார்களே, அரபு மக்களிடம் அன்று இருக்கக்கூடிய விஷயங்களில் ஃபரஸ் என்று சொல்வார்கள். இன்று வரை அந்த ஃபரஸ் இருக்கிறது. அந்த ஒரு சில குதிரையை நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் அந்த உடல் ஒரு உடல் ஒரு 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 நிறமாக இருந்தாலும் அந்த முகத்துடைய அந்த நெற்றி பகுதி இருக்கிறது அல்லவா, அந்த நெற்றி பகுதி மட்டும் தனியாக வெண்மையாக காணப்படும். நெற்றி பகுதி மட்டும் தனியாக அல அதுக்கு ஒரு அது ஒரு கம்பீரமாக ஒரு அழகு பொருந்திய ஒரு நிலையாக இருக்கும். அந்த நெற்றி பகுதி மட்டும் வெண்மையாக இருக்கும். இதுதான் குர்ரா. இந்த உவமையைத்தான், இந்த ஒப்புமையைத்தான் அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இங்கே ஒப்புமை செய்கிறார்கள். குர்ரா, அந்த நெற்றி பகுதி, அந்த முகத்தின் பகுதியிலே தனியாக வெண்மை தெரியும். அதே போலத்தான் அத்தஹ்ஜீல். தஹ்ஜீல் என்றால் இந்த முஹஜ்ஜலீன் என்றால் அரபி மொழியில் வரக்கூடிய முஹஜ்ஜில் என்றால் அதோடைய கால்களிலும் அதோடைய அந்த கவாயிம் கவாயிமுல் ஃபரஸ் என்று சொல்லுவோம். அதோடைய அந்த நான்கு கால்கள் இருக்கிறது அல்லவா, அந்த கால்களிலும் அந்த வெண்மை தெரியும். அந்த முகத்தில் இருக்கக்கூடிய வெண்மை இந்த கால்களிலும் தெரியும். இப்போது எதை எதோடு ஒப்புமை செய்கிற செய்யப்படுகிறது இந்த ஹதீஸின் மூலியமா நாம் அறிந்து கொள்ள வேண்டியது, அந்த அந்த குதிரையுடைய முக முகமும் கால்களும் உது செய்தவருடைய முகமும் கால்களோடு ஒப்புமை செய்யப்படுகிறது. அந்த வெண்ணிறமான அவ்வளவு வெண்ணிறம் பொருந்திய அந்த வெண்ணிறத்தோடு மிளிரக்கூடியவர்களாக மறுமையில் யார் வருவார்கள்? உடம்பிலும் கைகள் கால்களிலும் அந்த உதுவுடைய அந்த உதுவுடைய பிரதிபலனால் அவர்கள் மறுமையில் வருவார்கள். எவ்வாறு? அந்த குதிரைக்கு அந்த அழகாக இருக்கக்கூடிய அந்த வெண்ணிறை பொருந்திய அந்த முகமும் அந்த கால்களும். புரிகிறதா? இதுதான் இந்த ஹதீஸுடைய அழகிய ஒப்புமை. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இவ்வளவு அழகாக என்ன செய்கிறார்கள்? ஒப்புமை செய்கிறார்கள் அந்த குதிரையை கொண்டு. அல்ஹம்துலில்லாஹ். அடுத்ததாக பாரக்கல்லாஹு ஃபீக்கும் மின் ஆசாரில் உது, இந்த ஹதீஸுடைய விளக்கம் என்ன என்பதை பார்ப்போம். இந்த ஹதீஸுடைய அர்த்தங்கள் என்ன என்பதை பார்ப்போம். ஹதீஸுடைய அர்த்தம், அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய உம்மத்துக்கு தம் தம் உம்மத்திற்கு வழிகாட்டுகிறார்கள். என்ன வழிகாட்டுகிறார்கள் என்றால் பாரக்கல்லாஹு ஃபீக்கும், அதாவது உதுவை அழகாக செய்வதனால் ஏற்படக்கூடிய சிறப்பு என்ன, மறுமை நாளில் அவர்களுக்கு என்ன சிறப்பு ஏற்படும், உதுவை சிறந்த முறையிலே செய்வதனால், அதை அழகிய முறையில் செய்வதனால், அவசரப்படாமல் அரைகுறையாக அல்லாமல் அழகான முறையிலே செய்து முடிப்பவருக்கு பாரக்கல்லாஹு ஃபீக்கும் அவருக்கு என்ன சிறப்பு அந்தஸ்து கிடைக்கப் போகிறது என்றால், யஹுஸ்ஸுஹும் பிஅலாமதி ஃபத்லின் வ ஷரஃபின் யானி யௌமல் கியாமah மின் பைனில் உமம், மற்ற உம்மத்துகளை காட்டிலும். ஏனெனில் என்ன எவ்வாறு கூறுகிறார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இன்ன உம்மதி, என்னுடைய உம்மத் என்றால் அப்ப என் அல்லாஹ்வுடைய உம்மத்து தான் இவ்வாறு இந்த யாருக்கும் கிடைக்காத இந்த பிரத்யேகமான இந்த இந்த அந்தஸ்து கிடைக்கப் போகிறது. ஏனெனில் அவர்கள் தான் அழைக்கப்படுவார்கள், ஆமா, அதாவது கண்ணியப்படுத்தப்பட்டு அழைக்கப்படுவார்கள். யார்? உதுவை அழகான முறையில் செய்தவர்கள். எவ்வாறு வருவார்கள்? அவர்களுடைய முகங்களும் உது செய்யப்பட்ட அந்த கைகள் கால்கள் அந்த உறுப்புகள், இந்த முகம் கைகள் கால்கள் இது அனைத்தும் மிளிரக்கூடிய நிலையாக வெந்நீரம் பொருந்தி மிளிரக்கூடிய நிலையிலே அவர்கள் வருவார்கள் என்ற இந்த விஷயத்தை சொல்கிறார்கள். இன்னும் சொல்ல போனால் ஷேக் பஸ்ஸாம் அவர்கள் சொல்கிறார்கள், ஹைசு யுனாதௌன ஃபயுத்தௌன அலா ருஊசில் அக்லாக் ருஊசில் ஹலாயிக், அதாவது படைப்புகளில், அதாவது படைப்புகளிலேயே என்னது, அதாவது முதலில் முதலாம் மக்களாக அவர்கள் உள்ளே உள்ளே வருவார்கள். நாம் அது அது மட்டுமல்ல, தத்தல அல உஜூஹுஹும், அவருடைய முகங்கள் பிரதிபலிக்கும், வ ஐதீஹிம் வர்ஜுலுஹும், அவர்களுடைய கைகள் அவருடைய கால்கள், இது அனைத்தும் வெளிச்சத்தினால் நூறினால் வெளிச்சத்தினால் நூறினால் பிரதிபலிக்கும். சுப்ஹானல்லாஹ். அல்லாஹ் இந்த அந்தஸ்தை நம்ம அனைவர்களுக்கும் வழங்குவானாக. உதுவை செய்யும் பொழுது மிக கண்ணியத்துடனும் அதற்குரிய மரியாதையும் அதற்குரிய ஹக்கையும் கொடுத்து அவசரம் இல்லாமல் சிறந்த முறையிலே செய்யக்கூடிய மக்களாக அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. அந்த தண்ணீரை வீணடிக்காமல் வீண் விரயம் செய்யாது அந்த உதுவை சிறந்த முறையில் செய்யக்கூடிய மக்களாக அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. இதுதான் இந்த மகத்துவமிக்க இந்த இபாதத்துடைய பிரதிபலன், மகத்துவமிக்க இந்த இபாதத்துடைய பலன். எந்த இபாதத்? உதுவை செய்வதனால் ஏற்படக்கூடிய இபாதத். மறுமையிலே அவர்கள் மனிதர்களுடைய மனிதர்களுக்கு முன்னால் இருக்கக்கூடியவர்களாக, முகங்களும் கைகளும் கால்களும் மிளிர்ந்தவர்களாக அவர்கள் வருவார்கள். நாம் அதாவது வஹியல் உது அல்லது கர்ரஹு அலா அதில் அதா, எப்படிப்பட்ட உது? தொடர்ந்து அந்த உலகத்திலே அவர் வாழ்ந்திருக்கும் பொழுது முகத்திலும் கைகளிலும் கால்களிலும் தொடர்ந்து அவர்கள் சிறந்த முறையிலே உதுவை செய்து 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 அல்லாஹுடைய விரு அல்லாஹுடைய பொருத்தத்தை நாடி எப்படி எப்படி செய்வார் இந்த இந்த உதுவை முகம் கைகள் கால்களில் அல்லாஹுடைய பொருத்தத்தை நாடி, இப்திகா மர்தாத்தில்லாஹி தஆலா, அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை நாடி, வ தலபன் லி சவாபிஹ், அவனிடமே கூலியை எதிர்பார்த்து அவனிடமே கூலியை எதிர்பார்த்து வருபவர்களுக்கு இந்த மகத்துவமிக்க அந்தஸ்து கிடைக்கிறது. சுப்ஹானல்லாஹ். அல்லாஹ் நடிகார்கள் சற்று யோசித்து பாருங்களேன். சுப்ஹானல்லாஹ், இந்த உதுவை செய்யக்கூடிய பாக்கியத்தை குறிக்கக்கூடிய மக்களாக அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. எத்துணை பேர் நம்மிலே தொழாமல் இருப்பதினாலேயே இந்த உதுவும் என்ற இந்த இபாதத்தும் அவர்களுக்கு கிடைக்காமல் போகிறது. தொழ நாடினால் தானே ஒருவர் உது செய்ய முடியும். தொழவே இல்லை என்றால், இந்த மக மகத்துவமிக்க அந்த இபாதத் தொழுகை இல்லை என்றால் இந்த உதுவுடைய நன்மையை கூட அவரால் அடைய முடியாது. ஏனெனில் உது செய்பவர் ஏன் அவர் தொழாமல், அதாவது தொழாமல் இருப்பவர் ஏன் உது செய்ய போகிறார்? அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. அடுத்து அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ்வின் அடியார்களே, பாரக்கல்லாஹு ஃபீக்கும். இந்த ஹதீஸுடைய விளக்கம் இதோடு முடிவடைகிறது. அல்ஹம்துலில்லாஹ். எதை நாம் கேட்டோமோ அதன்படி செவி மடிக்கக்கூடிய மக்களாக, அதன்பால் அதன்பால் இந்த ஹதீஸுகளை அமல் செய்யக்கூடிய மனிதர்களாக அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மை நேர்வழி செலுத்துவானாக. அல்லாஹ் நாடினால் இன்ஷா அல்லாஹ் தஆலா அடுத்த அடுத்த வாரம் பிதினில்லாஹி ரப்பில் ஆலமீன் புதிய பாபுக்கு செல்கிறோம். அந்த தலைப்பை பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
أنا أقول بيننا وبينكم السلف، بيننا وبينكم الكتب. كان أحمد يقول أهل البدع بيننا وبينكم الجنائز.